ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா திடீர்னு எங்கே தான் கிளம்பி நிற்கிறோன்னு பார்க்குறீங்க? வாங்க வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இங்கே பாருங்க, வந்த இடத்துல பக்கத்தில் அன்னதானம் போடுவாங்க. அதை வாங்குறதுக்காண்டி நான் போகிறேன். மேடத்துக்காண்டி வேண்டாம் வேண்டாங்க, வாங்கினதுக்கப்புறம் எப்படி வெளுத்து கட்டான்னு பாருங்க. ஃபீலிங்காக இருக்குன்னு பாருங்க.
இதுக்குதான் எங்களை நிப்பாட்டினியாடா.
அங்கே முடிஞ்சிருச்சுங்க அன்னதானம். சரி இருங்க, எங்கேயாவது எங்கேயாவது காப்பி. இதான் எங்கள் தென்றல் தோண்டும் எங்கள் Tenkasi பாருங்க. அப்படியே தவளும் தென்காசியில் தென்றல்கள். இந்த பாலம் கண்டிப்பாக Tenkasi மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம் எல்லாருக்கும் கண்டிப்பாக இந்த பாலம் தெரியும்.
அப்படி தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க.
பாருங்க, ஜாலியாக இருக்கும். இந்த பாலம், இந்த இடம் எங்கே இருக்குன்னு ஏதாவது தெரிஞ்சால் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க, அப்படியே ஜாலியாக
சோறு இல்லை,
அன்னதானம் கொடுத்தாங்க. கண்டிப்பாக சோறு இல்லைன்னு நினச்சேன். அப்போ பக்கத்தில் வாங்கியிருந்த ஒரு நண்பர் நமக்காண்டி, பாப்பாக்காண்டி சாப்பாடு அன்னதானம் கொடுத்துருக்காங்க.
பாப்பா பேர சொல்லி நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
இது என்ன துண்டெல்லாம் எடுத்து வச்சிருக்க? இங்கேருந்து குதிக்க போறியா பாலத்துலேருந்து?
குளிக்கிறது என்ன வேணா பண்ணு.
நோ சூசைட். வா பாப்பா, எங்கே குளிக்க முடியாது. என்ன தம்பி, நம்ம அங்கே போய் குளிப்போம்.
அவர் போட்டோ எடுப்பா.
இதுக்கிட்டே எலி குஞ்சுமே கிடக்கு.
ஹாய் சொல்லு. ஹாய்
கைகாமி கைகாமி.
ஹாய் சொல்லு. தெரியல வேற.
நல்லா குளிச்சாச்சு ஆற்றுல. நல்லா மேடத்தையும் நல்லா முக்கு முக்குன்னு முக்கி எடுத்தாச்சு ஆற்றுல. என்ன அந்த காசியில் வீடியோ எடுக்க ஆள் இல்லை, நாங்களே செல்லு கொண்டு போக முடியாது குளிக்கிறதுக்கு.
குளிச்சுட்டு மேக்கப்பும் பண்ணியாச்சு.
பண்ணியாச்சு. உண்மையாகவே சாமி கும்பிட்டுட்டு
நோ மேக்கப், இதுதான் ஒரிஜினல் மேக்கப்.
இந்த மூஞ்சி மேக்கப் போட்டால் என்ன, போடலன்னா என்ன. இருக்க பாப்பா நல்லா ஜாலியாக குளிச்சு ட்ரெஸ்ஸு மாற்றியாச்சு. பாப்பா ஹாய் சொல்லு. ஹாய், சாமி கும்பிட போகிறோம், எல்லாரும் வாங்க. அப்படியே நல்லா கோயிலில் நல்லா கூட்டம், அன்னதானம் போட்டுருக்காங்க. ஒரு பக்கம் சாமிக்கு அலங்காரம் நடக்கு, சங்கிலி போய்தான் இருக்குது. நல்ல கூட்டம் கோயிலில்.
இவ அழாத சிவா, குதிச்சு குதிச்சு பயிர் தண்டை தாண்டவன.
உள்ள போக முடியாது.
உள்ளே போக முடியாது. ஒரு வழியாக நல்லா அப்படியே சாமி கும்பிட்டாச்சு. நம்ம அப்படியே பைக் எடுத்துகிட்டு போகிற வழியில் எங்கேயாவது சாப்பிட்டு ஊர் கிளம்ப வேண்டியதான் நடத்தும். ஹாய் சொந்தங்களே, இங்கே பாருங்கள், இதில் ஒரு டேம், ரெண்டு பெரிய டேம் தெரியுதா? இங்கேருந்து தண்ணி அப்படியே இறங்கி, இதுவும் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டு தான். அப்படியே தண்ணி எங்கே போகுது பாருங்க.
இவன் வேன் வருது.
அப்படியே தண்ணிகள் போகுது. அங்கே போய் தான் கரண்ட் தயாரிக்காங்க. தண்ணி வழியாக, பைப்பு வழியாக.
தண்ணி அங்கே வருது, குழாய்.
பாருங்க.
அங்கே zoom பண்ணிக்கிட்டாங்க நான்
போதும். இங்கேயே தண்ணி போய்கிட்டு இருக்கு.
திருமலை.
அங்கே இன்னும் இதில் நிறைய இடங்கள் இருக்குது. நல்லா ஆபத்தான பெண்டுகளும் இருக்குது.
100K ஸ்பெஷலுக்கு, 100K அப்புறம் எங்கள் ஊரில் என்னென்ன சுற்றுலாக்கள் தலங்கள்லாம் இருக்கோ அதெல்லாம் நாங்கள் உங்களுக்கு காட்டுவோம்.
பாருங்க, நம்ம அப்பளம் அங்கே தான் நின்னோம். மலை மேலே கொன்றுவான்னு நினைக்கேன். என்ன பாருங்க,
என்ன இது வருதான்னு பார்த்தோம்.
மொதல் அங்கே தான் நின்னோம். இப்போ அங்கேருந்து ஏற்ற மாதிரி கீழே வந்துட்டோம். நிறையா மலைகள், நிறையா ஆபத்தான இடங்கள்லாம் இருக்குது.
ஆனால் உங்ககிட்ட ஒரே ஒரு இடத்த காட்டல ஃப்ரெண்ட்ஸ். மீன் சாப்பிடணும், மீன் சாப்பிட்டோம். கோயில் போயிட்டு வரல, மீன் சாப்பிட்டோம். மாமா தான் அடம் பிடிச்சிட்டாங்க மீன் வேணும்னு.
அப்படியே இந்த பிளேஸை பாருங்க. நம்ம மொதல் அங்கே தான் நின்னோம். இப்போ அதுலேருந்து கீழே இறங்கிட்டோம்.